ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாமா? என்னோடய அலாரம் அடித்தாச்சு. இப்போ நம்ம கதவு திறந்து வெளியில் போகலாம். அலாரம் நான் சொன்னது வந்து என்னோடய ஃபோனோ என்னோடய கிளாக்கோ கிடையாது. இப்படி தான் நான் எந்திரிக்கிற வரைக்கும் சத்தம் போட்டுகிட்டே இருப்பாள். கண்டிப்பாக 3 ஒயிட் டாகில் ஒன்று தான். அது யாருன்னு எனக்கு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஒருத்தர் கத்த ஆரம்பித்தா எல்லாரும் கத்துவாங்க அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு ஆளுக்கு மட்டும்தான் அந்த வேலை. ஃப்ரீயாக விட்டுருக்கிறனால ஃபஸ்ட்டாக நம்ம கப்பியை தான் பார்ப்போம்.
கப்பி, குட் மார்னிங்.
இவங்க நம்மளை பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமுமே இவங்களுக்கு வந்து ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் தான். அவ்வளோ சந்தோஷமாக நம்மளை வந்து welcome பண்ணுவாங்க.
சரிடா. அடே నువ్వెందత్తివి? பிளாக்கி பிளாக்கி ஷூ பிளாக்கி வெளியில.
ஆக்சுவலாக பிளாக்கியை இங்கே விட மாட்டிங்களா அப்படின்னு கேட்பீங்க. மோஸ்ட்லி விடுறதில்ல. ஏன்னா பிளாக்கிக்கும் ஸ்வீட்டிக்கும் சண்டை வந்துடும்.
ம் சரி, வாங்க போய் படிப்போம்.
சொல்லப்போனால் அவங்க 2 பேரும் தான் அம்மாவும் அப்பாவும்.
தலுப்பு முத்தம்மா, தலுப்பு முத்தம்மா வச்சுக்கப்போ. Okay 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 okay. ஏய் உண்டு. நான் இந்த கதவை சாத்துறதுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறான் பாருங்கள். இதை சாத்துனதும் வச்சு முதுகெல்லாம் தேய்ச்சிக்கிறதுக்கு. இதை பாருங்க, இப்படி தேய்ச்சி தேய்ச்சே புண்ணாக்கி வச்சுருக்கான். இங்கே பாருங்க. பிளாக்கி பிளாக்கி தாக்கிந்த பிளாக்கி டேய் தா போ, உள்ள போ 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 லாங் போ.
குட்டீஸோட நல்லா ஜெல் ஆகிடுவான், அதில் ப்ராப்ளம் இல்லை. ஸ்வீட்டியோட தனியாக விட மாட்டேன், அதனால தான். அதனால் இப்போ இவங்களை திறக்கலாம்.
ம் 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 ஓகே ஓகே.
இவங்களோட ரூம்குள்ளே பார்த்திங்கன்னா பழைய சோஃபா வந்து இவங்களுக்குன்னே எல்லாம் போட்டு விட்டேன். இதையெல்லாம் பிச்சு பிச்சு எடுத்துட்டாங்க. இதை டிஸ்போஸ் பண்ணுறதே எனக்கு ஒரு பெரிய வேலையாக போச்சு. அதே மாதிரி ஒரு கட்டில மெத்தை கூட போட்டிருந்தேன், எல்லாம் பிச்சு போட்டாங்க. அப்புறம் இப்போ வந்து சும்மா அந்த இது மட்டும் போட்டிருக்கேன். இது 24 மணி நேரம் இந்த ஃபேன் ஓடிட்டே இருக்கும். அந்த ரூமோட எட்ஜில் தான் பாத்ரூம் போகிறதுனா போவாங்க. அது ரொம்ப ரேர் தான். அதாவது நான் ரொம்ப நேரம் அடைச்சி வச்சிட்டேன், அவங்களால அடக்கவே முடியல அப்படின்னா போவாங்க. அதை கழுவி விடுறதுக்கு அங்கே ஒரு டேப்பும் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஹைட்டாகவே வச்சுட்டேன். அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியும் எப்பவும் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். ஸோ அதே மாதிரி நைட் ஃபுல்லுமே ஒரு லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது டியோ டேப்பில் வாங்கினா 5 ரூபாய் லைட்டு. அதை வந்து நம்ம ஃபோன் சார்ஜ் பண்ணுற அந்த ஹோல்டரில் போட்டு எப்பவுமே எரியற மாதிரி அங்கே போட்டு வச்சுருக்கேன். இந்த 5 பேரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் மென்டாலிட்டி. ஒருத்தருக்கு ஒருத்தர் பெல்ட்டை அவங்களே கடிச்சு துப்பிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு பெல்ட்டு கிடையாது, அது நோ ப்ராப்ளம். இவங்களை எப்போவுமே ரோட்லலாம் விடவே மாட்டேன். ரோட்டில் சுற்றுற ஒரே ஆள் நம்ம பிளாக்கி மட்டும்தான். அவன் ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆளுங்கக்கிட்ட.
அவனுக்கு எப்போவுமே ஆளுங்க வேணும். இங்கே இருக்கிற எல்லா டாக்ஸுக்குமே ஆளுங்க வேண்டவே வேண்டாம். ஆளுங்களை பார்த்தா அப்படி ஒரு கத்தல் கத்துவாங்க. எங்கள் வீட்டுக்கு யாராவது வரதா இருந்தால் முதல்லையே சொல்லிருங்கன்னு சொல்லுவேன். எல்லாரையும் ரூம்குள்ளே போட்டுருவேன். ரூம்குள்ளே போ அப்படின்னு சொன்னால் எல்லோரும் உள்ளே தப தபன்னு போயிடுவாங்க. அது ஒன்று தான் ரொம்ப நல்ல பழக்கம் இவங்கக்கிட்ட. வெளியில் வந்ததும் இந்த இடத்துல தான் எல்லோரும் ஷிட் பண்ணுவாங்க, பாத்ரூம் போவாங்க. இதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா மேலே பால்கனியில் போயிட்டு இருந்தாங்க. அது என்னென்னா அது கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. குட்டியாக இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பெருசாகவும் என்ன ஆயிடுச்சு, எல்லாமே மங்கியாக மாறிடுச்சு. பக்கத்து சைட்டில் இருக்கிற ஷெட்டு மேலே ஏறி குதிச்சு அங்கெல்லாம் போய் நின்றுட்டு இது பண்ணுறது. ஏன்னா அதுங்க மயில் வரும், அந்த மயிலை துரத்துறதுக்குன்னு போய் அங்கே நின்று நின்று என்ன ஆயிடுச்சுன்னா ஏறி குதித்து அந்த பக்கமாக போக வேற ஆரம்பிச்சிருச்சு. அது அப்புறம் அவங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி சரி நீ மேலே போகாதபடிக்கு கொஞ்சம் கேட்டெல்லாம் போடலான்னு சொல்லி மேலேயும் கேட்டெல்லாம் போட்டுட்டேன். மேலே கேட்டு போடுறதுக்குள்ளேயே கூட ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. இந்த சைடில் உட்காண்ட்ருக்க பார்த்தீங்களா, இவ பேர் ஹல்கி. இவ என்ன பண்ணிட்டா, மேலே ஏறி மேலேருந்து கீழே விழுந்துட்டா. விழுந்தது எனக்கு தெரியல. கேட்டுக்கு வெளியில் நின்றுட்டு கதவை தரேன்னு வாலாட்டிட்டு நின்றுட்டுருக்கா. இது எப்படி இவ வெளியில் போனா அப்படின்னு எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது மேலேருந்து கீழே விழுந்திருக்கான்னு. நல்ல வேளை ஒன்றுமே ஆகலை, இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி கேட்டு போட்டேன். இந்த மேல் பக்கம்தான் வந்து ஃபஸ்ட்டாக வெயில் வரும். ஸோ கதவை திறந்ததும் எல்லாரும் மேலே தான் போவாங்க. இப்போ நான் கீழே இருக்கிறனால என் பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்க. ஸ்வீட்டி மாத்திரம் கரெக்டாக போய் மேலே படுத்துட்ருக்கா. முதல்லலாம் தொட்டியில் ஏதாவது ஒரு செடி இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மண் எல்லாத்தையும் தோண்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் எல்லாருமே வந்து வளர்ந்துட்டதுனால அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. சாப்பிடக்கூடிய செடியாக இருந்தால் அவங்களே சாப்பிடுவாங்க, புல்லெல்லாம் இருந்தால் சாப்பிடுவாங்க. அது அவங்களோட வயிற்றை வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ்ஸு. நானே கூட சில சமயம் மாடியில் இருக்கிற புல் இல்லைன்னா வெளியில் இருக்கிற புல்லெல்லாம் பிடுங்கிட்டு வந்து கூட இவங்களுக்கு போடுவேன். டாக்ஸு சாப்பிடக்கூடாத செடி அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இவங்க இருக்கிற இடத்துல அதை அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப பெட்டர். எப்படி சாப்பிட்றோம் பாருங்க. இனி நம்மளோட அடுத்த வேலையாக இந்த இடத்துல இருக்கிற ஷிட்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அந்த பாத்ரூம் போனது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி கழுவி விட்டோம் அப்படின்னா இந்த பக்கம் வேலை நம்மளுக்கு முடிஞ்சுது. இனி அடுத்த நாள் காலையில் தான் இந்த வேலை. அப்போ தான் நம்ம வந்து கொஞ்சம் நீட்டாகவும் வச்சுக்க முடியும். இப்போ தான் வந்து இந்த தொட்டிங்கெல்லாம் இல்லாததுனால எனக்கும் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அங்கே ஒரு பக்கெட் வச்சுருக்கேன், அதுக்குள்ளே எல்லா ஷீட்ஸையும் போட்டுருவேன், டிஸ்போஸ் பண்ணிவிடுவேன். ஸோ இப்போ எல்லா பக்கம் தண்ணி ஊற்றி நீட்டாக கழுவி விட்டோம் அப்படின்னா இந்த சைடு வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க ரூமில் போய் க்ளீன் பண்ணி கழுவி விட்டுருவேன். டாக்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டு, அதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சரௌண்டிங் கொடுக்க முடியும்னா வளர்த்துங்க. ஏன்னா இது வந்து டாய் கிடையாது, வேண்டான்னா தூக்கி போடுறதுக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு 15 இயர்ஸோட கமிட்மெண்ட்டு. இதில் விலை கொடுத்து வாங்கின நாய் இல்லை ரோட்டில் இருக்கிற நாய், தெருநாய் இதெல்லாம் பற்றியெல்லாம் நான் சொல்லலை. ஆனால் ஒரு விஷயத்தில் நம்ம கமிட் ஆகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் எடுத்துக்கோங்க. கப்பி வந்து ஸ்ட்ரே டாக் தான். என்னால் ஒரே ஒரு ஸ்ட்ரே டாகை வந்து எடுத்து வளர்த்த முடிஞ்சுச்சு. மற்றதெல்லாம் எங்கள் வீட்டிலே பிறந்த டாக்ஸு. என்னால் மற்றவங்க மாதிரி ரோட்டில் இருக்கிற டாக்ஸை எடுத்து வளர்த்த முடியலனாலும் என்னோடய டாக்ஸை ரோட்டில் விடக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கேன். எனக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. இதெல்லாம் உனக்கு தேவையாங்கிற மாதிரி நிறைய ப்ரெஷர்ஸு. நம்ம கூட வெளியில் சாப்பிட்லாம், இந்த டாக்ஸ் என்ன பண்ணும்? என்னோட அஜாக்கிரதையினால் இந்த குட்டிகள் வந்து இந்த உலகத்துக்கு வந்துருச்சு. அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இவங்களை வச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மா ரோட்டில் கொண்டு போய் விடுறது வந்து சத்தியமாக என்னோடய மனசாட்சிக்கு எதிரான ஒரு விஷயம். இனியொரு டைம் அந்த மாதிரி மிஸ்டேக் ஆகக்கூடாதுன்னு எங்கள் எல்லா டாக்ஸுக்குமே நான் ஆப்ரேட் பண்ணிட்டேன். இப்போ ரூம்குள்ளேயும் க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாரையும் உள்ளே கூப்பிடலாம். இப்போ நான் மாடிக்கு போகணும்.
கண்ணா அந்த லாங்க போ, லாங்க போ, ஸ்வீட்டி தா போ, மிக்கி போ, லாங்க மிக்கி போ, ஏ மிக்கி போ, போ போ, லாங்க போ, போ.
எப்போவுமே ஈவினிங் தான் மாடிக்கு போவேன். சில சமயம் காலையில் போகும்போது இந்த மாதிரி அடைச்சிருவேன். நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.